வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். காணிக்கை பற்றி தான் இன்றைய பதிவு நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை கைகூடும். அன்பர்களுடைய காணிக்கை ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டேன். இது கொஞ்சம் மாறுபட்ட பதிவு. மாத காணிக்கை சிலவங்களுக்கு மாதம் சம்பளம் வாங்கினதும் ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கை அனுப்புகிற பழக்கம் உண்டு. சிலவங்களுக்கு வாரம் வாரம் அனுப்புனா அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும், நல்லா நடக்கும் நம்ம பிரார்த்தனையெல்லாம் அப்படின்ட்டு வாரம் வாரம் அனுப்புவாங்க. சிலவங்க எப்போ ஆசிரமம் போகும் பொழுது காணிக்கை செலுத்துகிற பழக்கம் உண்டு. ஸ்ரீ அன்னைக்கு ஒருவர் மாதம் மாதம் அவர் 10 ரூபாய் காணிக்கை அனுப்புனார். அவங்க ஆஃபீஸில் என்ன ஒரு பழக்கம்னா, உடனே மாத சம்பளம் போடாமல் இழுத்து அடிச்சுட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த பிரார்த்தனையை வைத்து அவர் காணிக்கை செலுத்தினார். என்ன ஆச்சரியம்னா, அந்த நேரத்தில் 1ஆம் தேதி ஆனால் சம்பளம் போடாமல் கடைசியாக ஒரு 7-8 தேதியில் போடுற அந்த நபர் மனம் மாறி சரியாக 1ஆம் தேதி ஆனால் சம்பளத்தை போட ஆரம்பித்தார். இதனால் மனம் மகிழ்ந்த அந்த அன்பர் என்ன செய்கிறாரு, 10 ரூபாய் காணிக்கை அனுப்புனவரை 20 ரூபாவாக ஆக்குனார். ஆனால் அவருக்கு மாதம் மாதம் காணிக்கை அனுப்புனாதான் அவருக்கு நல்ல மனசு திருப்தியாக இருக்கும். அதனால் அந்த சேவை மனப்பான்மையுடன் அதை செய்ய ஆரம்பித்தார். ஒரு சிலர் நிறைய காணிக்கை செலுத்தணும்னு விரும்பி அவங்க 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 ரூபான்னு காணிக்கை அனுப்புவாங்க. அவரவர் விருப்பத்தை பொறுத்து தான், மனம்தான் காரணம். நிறைய காணிக்கை நம்ம அனுப்புனா நடக்கும், கொஞ்சமாக அனுப்புனா நடக்காதுன்ட்டு அந்த தவறான எண்ணம் நமக்கு தேவையில்லை. 1 ரூபாய் காணிக்கை நம்ம அனுப்புனா கூட நம் குழந்தை அனுப்பிய காணிக்கை என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்கள். ஜீவனால் மலர்ந்து தெய்வத்தை தன்னுள் அழைப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது முடியாதவர்கள் மனதால் தெய்வ நாமத்தை உச்சரிக்கிறார்கள். அதுவும் முடியாதவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வாயால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட திருமந்திரத்தை சொல்கிறாங்க. உடலால் தெய்வத்திற்கு பணி செய்தால்தான் உடலின் பங்கு பூர்த்தியாகும். இதை பூர்த்தி செய்ய முடியாதவர்கள் தங்கள் உடல் உழைப்பில் பலனை தெய்வத்திற்கு சமர்ப்பிக்கின்றார்கள். உழைப்பால் வந்த ஊதியத்தை சமர்ப்பணம் செய்தால் உடலால் தெய்வ வழிபாடு தெய்வத்திற்கு சமமாகும். இதுவே காணிக்கை செலுத்துவதன் ஆன்மீக அடிப்படை.
நம்ம ஒரு கோவிலுக்கே போனால் கூட வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாது. கோவில் கருவறையில் இருக்கும் தெய்வத்திற்கு 10 ரூபாய் இல்லை 1 ரூபாய்க்கு நம்ம ஒரு கற்பூரம் வாங்கி ஏற்றுறது, இல்லை காணிக்கை செலுத்துவது, அதுவும் இல்லைன்னா புஷ்பம் வாங்கி கொடுப்பது. வெறும் கையை வீசிட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் தவறான ஒரு கருத்து தான். இறைவனை எண்ணி நம்ம போகும் பொழுது நம்மளுடைய தாய் தந்தை அவங்களுக்கு வெறும் கையை வீசிட்டு நம்ம போனால் நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால் ஏதாவது நம்ம கற்பூரம், ஊதுபத்தி, பூ, பழம், இல்லை அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் தேங்காய், இந்த மாதிரி வாங்கிட்டு போகணும். அது போல தான் ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கை செலுத்துவது சிறப்பு. இதனால் உடல் உழைப்பின் பலனை தெய்வத்திற்கு நம்ம சமர்ப்பித்தால், உழைப்பால் வந்த ஊதியத்தை சமர்ப்பணம் செய்தால் உடலால் தெய்வ வழிபாடு செய்வதற்கு சமமாகும். இதுவே காணிக்கை செலுத்துவதின் ஆன்மீக அடிப்படை. எந்த காரணத்தால் இறைவனை பூஜிக்கின்றோமோ அந்த காரணம் அருளால் நிரம்பி வழிகிறது. ஸ்தோத்திரம் பாடி வழிபட்டால் மனம் இறைவனது அருளால் தெளிந்து விசாலமாகி புக்தி கூர்மை ஏற்படும். பக்தியால் பரவசப்பட்டால் மன வியாகுலங்கள் விலகி உள்ளம் பூரித்து சந்தோஷத்தால் நிறைகிறது. ஒரு காரணத்தால் செய்யும் தொண்டிற்கு மற்றொருவர் காரணத்தை நிரப்பும் திறன் இல்லை. ஆங்கிலத்தில் அதிகம் திறமையுள்ள மாணவனுக்கு கணிதத்தில் அதனால் மார்க்கு வராது. ஒருத்தருக்கு ஒவ்வொரு பாடம் சிறப்பாக பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு கணக்கு நல்லா பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு அவங்களுக்கு ஆங்கிலம் வராது, ஒருத்தருக்கு கணக்கு வராது, அவங்களுக்கு ஆங்கிலம் வரும். அதே தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. 12 மார்க் 42 வேண்டுமானால் அவன் தன் நேரத்தை கணித பயிற்சியில் செலவிட வேண்டும். கணிதத்தில் மார்க் குறைவாக இருந்தால் ஆங்கில புத்தகத்தை அனுதினமும் படித்தால் அது கணிதத்திற்கும் பயன்படாது. பொருள் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானது. பொருளை ஈட்டுவது உடலும் அதன் உழைப்பும். பக்தன் தன் வருமானம் பெருக வேண்டுமென ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்தால் அவன் ஸ்ரீ அன்னைக்கு உடலால் சேவை செய்ய வேண்டும். உடலால் சேவைனா ஸ்ரீ அன்னையோட படத்தை துடைப்பது, அவங்க வச்சிருக்கிற இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது, புஷ்பங்கள் வாங்கி அடுக்குவது, கற்பூரம் சாம்பிராணி காட்டுவது, இதெல்லாம் தான் நம் உடலால் செய்யும் சேவை.
எப்படி என்பதை சேவை என்ற கட்டுரையில் விளக்கி இருக்கின்றேன். எல்லாவற்றையும் அதை செய்ய முடியவில்லை, நேரடியாக தியான மையம் வந்து சேவை செய்வதும் எல்லோராலும் செய்யக்கூடியதில்லை. ஸ்ரீ அன்னையின் பிராதபங்களை சொல்லும் புத்தகங்களை ஏராளமாக விற்று அதனால் தனக்கிருந்த ஏழரை நாட்டு சனியனின் தரித்திரத்தை போக்கி அபரிமிதமான வளம் பெற்றவர்கள் பலருண்டு. ஆசிரமத்துக்கு சேவை செய்யலாம். தியான கூடம் நிறைய இடத்துல இருக்குது. அங்கே போய் நம்ம வந்து புஷ்பங்கள் அடுக்கலாம். ஸ்ரீ அன்னையின் இருக்கிற அந்த ஹாலை க்ளீன் பண்ணுறது, ஒற்றை தட்டுறது, தூய்மையாக நம்ம வைத்திருக்க உதவலாம். இதுதான் உடலால் ஆன சேவை. அங்கு நம்மால் போக முடியவில்லை என்றால் வீட்டில் அந்த தூய்மையை ஏற்படுத்துவது உடலால் ஆன சேவை என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ அன்னையின் பிரதாபங்களை சொல்லும் புத்தகங்களை ஏராளமாக நம்ம விற்று கொடுக்கலாம். அந்த புத்தகங்கள் வந்து காணிக்கையாகவும் புஷ்பங்களாகவும் நமக்கு வந்து போகப்படுகிறது. புத்தகங்கள் விற்று அதில் கிடைக்கும் ரூபாய் எதற்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ஸ்ரீ அன்னைக்கு காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. அப்படி இல்லைன்னா புஷ்பங்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் புஷ்பங்கள் வாங்குறதுக்கு அவங்க பயன்படுத்துகிறாங்க. அடுத்த சேவை வந்து ஸ்ரீ அன்னையின் புத்தகங்களை நாம் வந்து உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்களுக்கு விற்று கொடுப்பதும் ஒரு ஸ்ரீ அன்னைக்கு நாம் செய்யும் சேவை தான். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.